அனைவருக்கும் வணக்கம். படித்ததில் பிடித்தது கதைகள் மூலம் உங்களோடு இணைவது நிர்மலா சிவகுமார். நம்முடைய சேனலில் வரக்கூடிய கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்போர்ட் பண்ணுங்க. அன்று நிவேதாவிற்கு முதலிரவு. ஆம், அன்றுதான் தினேஷிற்கு மாலையிட்டு மனைவியானாள் நிவேதா. தினேஷ் அரசு அலுவலகத்தில் ஓர் உயர் அதிகாரி. கைம்பெண்ணான சங்கரி அம்மாளின் மூத்த புதல்வன். அடுத்தவன் மகேஷ். ஒரு மாதத்திற்கு முன்புதான் அரசு உத்தியோகம் என்னும் பம்பர் பரிசு கிடைத்தது. கடைக்குட்டி கிருபா கல்லூரியில் கல்வி பயில அடியெடுத்து வைத்திருக்கும் இளம்பெண். ஆயிரம் ஆயிரம் எண்ணங்களுடன் அறையினுள் நுழைந்தாள் நிவேதா. ஆனந்தத்தை அனுபவிக்கும் நேரத்தில் அதிர்ச்சியில் ஆடிப்போனாள். ஆம், தினேஷ் மதுப்புட்டியுடன் சிகரெட் வளையங்களுடனும் தெரிந்தான். ஏய், இங்க வா. அன்பொழுக ஒலிக்க வேண்டிய அவன் குரல் அதிகாரத்துடன் ஒலித்தது. நாணத்தால் பின்ன வேண்டிய அவள் கால்கள் நடுக்கத்துடன் பின்னி அவனை நோக்கி நடந்தன. இங்க பாரு, என்னைய பொறுத்தவரையில இது பொம்மை கல்யாணம். எனக்கு இதில் இஷ்டம் இல்லை. ஏற்கனவே நான் ஒரு பொண்ணை விரும்பினேன். ஆனால் எங்கள் காதல் கை கூடல. அம்மா கட்டாயத்தில் தான் உன்னைய கல்யாணம் செஞ்சுக்க சம்மதிச்சேன். உலகத்தை பொறுத்தவரை நீயும் நானும் கணவன் மனைவி. ஆனால் என்னைய பொறுத்தவரை நீ யாரோ நான் யாரோ, புரிஞ்சுதா? பொடி பொடியாய் நொறுங்கிவிட்டாள் நிவேதா. படுக்கையை தட்டி போட்டு அந்த அறையில் ஒரு ஓரத்தில் படுத்தாள். வாய்விட்டு கதற வேண்டும் போல் இருந்தது. எவ்வளவு நேரம் அழுதாலோ தெரியாது. பேசாமல் அம்மா அப்பாவிடம் கூறி டைவர்ஸ் பண்ணிவிடலாமா என நினைத்த மறுகணமே தன் எண்ணத்தை மாற்றிக்கொண்டாள். ஒரே பிள்ளையை பெற்ற தன் பெற்றோர் சிறிது காலமாவது மகிழ்ச்சியாய் இருக்கட்டும் என எண்ணினாள். அடுத்தவர்களின் சந்தோஷத்திற்காக தன் கஷ்டங்களை மறைத்து வாழ்வதுதானே பெண்ணின் இயல்பு. சிறிது காலம் பொறுத்து பார்ப்போம். முதலில் ஓர் வேலையை தேடியாக வேண்டும். புகுந்த வீட்டில் சகஜமாக பழக வேண்டும் என்ற எண்ணங்கள் சுழல தூக்கத்தை தொலைத்தாள் நிவேதா. காலையில் எழுந்து வந்து அவனிடம் அண்ணி சூப்பரா என்று கண்ணடித்த கிருபாவை பார்த்து போலியாய் முகத்தில் நாணத்தை படரவிட்டாள். அத்தை, நீங்க தள்ளுங்க, நான் காஃபி கலக்கிறேன் சொன்னபடியே செயலில் இறங்கினாள். எதுக்குமா இன்னைக்கே நீ வேலை செய்யணுமா? நான் காஃபி எடுத்துட்டு வரமாட்டேனா என்ன? தினேஷிற்கு காலையிலேயே பெட் காஃபி குடிக்கணும் என்று கூறியவளிடம், சரி அத்தை, நானே ரெடி பண்றேன் என்றாள். காஃபி எடுத்துக்கொண்டு தங்கள் அறையை நோக்கி நடந்தாள். சங்கரி அம்மாள் நினைத்து கொண்டாள், பரவாயில்லை, பையன் நல்ல பிள்ளையா, காதலிய மறந்துட்டான், நிவேதா சந்தோஷமா இருக்காளே நினைத்து கொண்டாள். அங்கு அத்தை தான் காஃபி எடுத்துட்டு போக சொன்னாங்க. நடுங்கினாள். வச்சுட்டு போ. அன்றிலிருந்த தாமரையாய் நின்ற மனைவியை ஏறிட்டு நோக்காமல் உருமினான் தினேஷ். நான் ஒன்று கேட்பேன், கோவிச்சுக்க மாட்டீங்களே? வார்த்தைகள் குழறின. என்ன? கர்ஜித்தான்.
இல்லை வந்து உங்கள் காதலிக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணமாகி போயிட்டா, இப்போ அதுக்கு என்ன? காலையிலேயே வந்து கழுத்த இருக்கிற, போ போய் தொலை. எரிந்து விழுந்தான். அவமானத்தில் முகம் சிவந்து வெளியேறினாள் நிவேதா. அண்ணி, இந்த லெசன் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீங்களும் என்னோட சப்ஜெக்ட் தானே அண்ணி, ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் சொல்லித்தரீங்களா? கேட்ட கிருபாவிற்கு சந்தேகங்களை போக்கி விளக்கங்களை கொடுத்தாள். அண்ணி, உங்களோட இந்த சேலை அழகாக இருக்குது. இன்னைக்கு ஒரு நாள் இதை நான் கட்டிட்டு போகட்டுமா? எடுத்துக்கோயே. அன்பாக பழகினாள் கிருபாவிடம். தன் மாமியாரை ஒரு வேளையும் செய்ய விடாமல் மகாராணி போல உட்கார வைத்தாள். அத்தை, இந்தாங்க, இந்த மாத்திரையை இப்போ சாப்பிடணும் ஞாபகப்படுத்தினாள். சங்கரி மகிழ்ந்தாள். மகேஷ், நீங்க போய் ஆஃபீஸ்க்கு கிளம்புங்க. உங்க அண்ணன் ட்ரெஸ்ஸோட உங்க ட்ரெஸ்ஸையும் அயன் பண்ணி வச்சிடுறேன். Thanks அண்ணி. மகேஷிடமும் பரிவுடன் பழகினாள். அக்குடும்பத்தில் ஒருத்தியாக அவள் மாறிவிட்டாலும் தினேஷின் பாராமுகம் அவள் மனதை அரித்து கொண்டே இருந்தது. ஞாயிற்றுக்கிழமை சாவகாசமாய் எழுந்து அவரவர் வேலையை முடித்துவிட்டு டைனிங் ஹாலில் கூடினர். விடுமுறை தினங்களில் ஒன்றாக அனைவரும் அமர்ந்து உண்ணுவது அந்த வீட்டின் வழக்கம். நிவேதா பரிமாறினாள். ஏமா, நீயும் தினேஷோட உட்கார்ந்து சாப்பிடுமா? சங்கரி வாஞ்சையுடன் கூறினாள். பால் அடுப்பில் இருக்க அத்தை, நீங்கள் சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிட்றேன். ஒவ்வொரு ஞாயிறும் இப்படிதான் ஏதேனும் காரணங்கள் கூறி தினேஷுடன் அமர்ந்து சாப்பிடுவதை தட்டி கழித்தாள். அண்ணா, அண்ணி ரொம்ப நல்ல டைப். அவங்க ட்ரெஸ் எல்லாம் எனக்கு கொடுக்குறாங்க. எனக்கு சப்ஜெக்டில் வர சந்தேகங்களை சொல்லி கொடுக்குறாங்க. நீ கொடுத்து வச்சவன் தான் அண்ணா. கிருபாவின் குரலில் சந்தோஷம் சதிராடியது. ஆமாண்ணா, எனக்கும் எல்லா ஹெல்ப்பும் அண்ணி செய்வாங்க. உன் ட்ரெஸ்ஸோட என் ட்ரெஸ்ஸையும் அயன் பண்ணி வச்சிருவாங்கண்ணா. நீயே பார்த்துக்கோ அண்ணா. கிருபாவின் புகழ்ச்சியை வழிமொழிந்தான் மகேஷ். நீ புண்ணியம் செஞ்சவன்டா. நிவேதா என்னைய ஒரு வேலையும் செய்ய விடுறதில்ல. என் உடம்பு ஆரோக்கியத்திலையும் அவளுக்கு அக்கறை ஜாஸ்தி. இப்படி ஒரு மருமக இந்த காலத்துல கிடைக்கணுமே. தன் பங்கிற்கு சங்கரியம்மாளும் சந்தோஷப்பட்டார். அனைவரின் கூற்றும் நிவேதாவை மகிழ்ச்சியடைய செய்யவில்லை. மனதிற்குள்ளேயே அழ வைத்தன. எப்படி நடந்து என்ன செய்ய, அவனை மாற்ற முடியவில்லையே. சாப்பிட்டு முடித்தான் தினேஷ். எனக்கு லேசா தலைவலிக்குது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். தன் அறைக்குள் சென்று விட்டான். நிவேதா பதறியபடி ஒரு கப் காப்பியுடன் மாத்திரையும் எடுத்துக்கொண்டு அறையினுள் தயங்கி தயங்கி நுழைந்தாள். என்னங்க, இந்த மாத்திரையை போட்டு காஃபி குடிங்க, தலைவலி சரியாயிடும். நிவேதா, இங்க வா. முதன் முதலாக தினேஷின் குரலில் அன்பு இழையோடியதையும் தன்னை பெயர் கூறி அழைத்ததையும் உணர்ந்த நிவேதா ஆச்சரியத்துடன் அவனை நோக்கி அருகில் சென்றான். நிவேதா, என்னை மன்னிச்சிருமா ப்ளீஸ். அவள் இரு கரங்களையும் பற்றி கொண்டான். ஐயோ, என்னங்க இது, ஏதேதோ பேசிட்டு. இல்லம்மா, இவ்வளவு நாளும் எவ்வளவு முட்டாளா இருந்திருக்கிறேன். கல்யாணம் முடிச்சு சந்தோஷமா இருக்கிற என் பழைய காதலே நினைச்சிட்டே உன்னைய எவ்வளவு கஷ்டப்படுத்திட்டேன். உன் மனசை பத்தி கொஞ்சம் கூட நான் கவலைப்படாம இருந்துட்டேனே.
ஆனா அதையும் தாங்கிட்டு எப்படிம்மா இந்த வீட்டில் எல்லார் மேலேயும் அன்பு பொழியிற? எனக்கு தலைவலினா உடனே மாத்திரையோடு வந்து நிற்கிற. அம்மா, தம்பி, தங்கச்சி எல்லோரும் உன்னைய புகழ்ந்ததுனால தான் என்னோட தப்பு எனக்கு தெரிஞ்சது. அந்த குற்ற உணர்ச்சி தான் இந்த தலைவலி. என்னை மன்னிச்சிடுவாயா ப்ளீஸ்? மன்னிச்சால்தான் உண்மையிலேயே நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி என்று கூறி அவன் கண்களில் நீர் சுரந்தது. என்னங்க இதுக்கு போய் பதறைபடி வார்த்தைகள் வராமல் தடுமாறினாள். பரிவுடன் அவன் கண்களை தன் மென் கரங்களால் துடைத்தாள். அவர்களிடையே தென்றல் நுழையவும் தயங்கி நின்றது. கதை பிடித்திருந்தால் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.